இங்கே ஒரு தடுப்பணை ஒன்று இருக்குது. நம்ம இந்த இடத்துல போய் நம்ம வலை போட்டு மீன் போட்டு பிடிச்சி பார்க்கலாம். மீன் ஏறி இருக்குமா இல்லையான்னு தெரியல. அதில் ஏன்னா தண்ணி ஊற்றுற சத்தம் உங்களுக்கு கேட்குமா? கேட்குதா பாருங்கள். ஏன்னா கொக்கு ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மீன் ஏறி இருக்காது. சரி, சும்மா நம்ம போட்டு பார்க்கலாம் வலை. பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஏறுது மீன். இப்போ ஏறி இருக்கு போல். பார்த்தீங்கன்னா கரையிலே இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் குறைஞ்சி போயிட்டு இருக்குது. நல்லா தண்ணி பார்த்துனே இருக்கு, மீன் ஓடும். பாருங்கள், நம்ம வர நேரம் மீன் போகுது. மீன் ஏறல போல். நம்ம எதுக்குன்ட்டு சும்மா நம்ம வலையை போட்டு இது பண்ணி பார்க்கலாம், அலசி பார்க்கலாம், மாட்டுமா இல்லையா. இன்னும் தூரம் வந்து ஒன்றும் மாட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாயிரும். ஏன்னா வலை நான் அப்படியே கரை மேலே போட்டு விட்டேன். ஏன்னா நம்ம வலை கொஞ்சம் சரியில்லாமல் ஆயிடுச்சு. எனக்கே ஒரு இதுவாயிடுச்சு, என்னடா வலை சரியில்லாமல் இப்படி ஆயிடுச்சு. வலை மகிச்சு. இதில் சரியாக மீன் மாட்டுமா இல்லையான்னு கூட தெரியல. இதில் ஒரு இதுவாகுது. ஃபஸ்ட் மீன் இருக்கணும். நான் மீன் இல்லாத மாதிரி இருக்குது. தண்ணி பாருங்க எப்படி போகுது. யாரோ உடச்சி விட்டுருவாங்க கட்டுக்கிட்டு. கரை மேலே இறங்கிட்டோம். வழுக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. கல் வழுக்குது. ஏன்னா ஒன்றும் இல்லை இதில். அதுதான் மீனாட்டம் இருக்குது, வேறு எதுவும் இல்லை இதில். தண்ணியே தெளிவாக இருக்குது, மீன் எதுவும் காணோம். ஐயோ, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, கீழே விழுந்துட்டே இருக்கும். ஐயோ, வழுக்குது இடம் ஃபுல்லாக. மீன் பிடிக்க வந்தோமா இல்லை கீழே வந்தோமான்னு தெரியல. உள்ளே இறங்கினா அதுவும் இருக்க மாட்டேங்குது. இதில் எதுவும் இல்லை, வேஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதில் மீனும் எதுவும் இல்லை, வேஸ்ட்டு தான். இந்த கீழே இறங்குனது எல்லாம்.
மீன் இருக்கும்னு நினச்சேன், பட் எதுவும் காணோம். ஏன்னா நம்ம உள்ளே இறங்கியாச்சு. உள்ளே இறங்கி நம்ம அலசிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு மீனாச்சும் மாட்டினா நல்லாயிருக்கும். ஏன்னா மாட்டணும். ஓப்பா, கால் போச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு மீன் மாட்டிக்கிச்சுங்க நம்மளுக்கு. பாருங்க, நேரம் ஒரு ஜிலேபி மாட்டிக்கிதுங்க நம்மளுக்கு. பார்த்தீங்களா எப்படி சொல்லுது? இந்த ஒரு ஜிலேபி தான் அதில் இருந்திருக்க மாட்டேங்குது. நம்ம இன்னும் இறங்கி அலசி பார்க்கலாம். ஐயோ, நானும் மகனை வலை மீன்லாம் மாட்டாது ஓடி போயிடும் அப்படின்னு நினச்சேன். ஏதோ நல்ல வேளை மாட்டிக்கிச்சு மீன். நம்ம இறங்கி இன்னும் வேறு எதுனா இருக்கான்னு அலசி பார்க்கலாம். வேறு எதுவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நம்ம காலையில் டைம் வந்து ஒரு டைம் போட்டு பார்க்கலாம். வெடிகாலம் வந்து என்ன மீன் மாட்டுதான்னு. ஒரு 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 இடம் ஆழமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த ஒரே ஒரு ஜிலேபி மட்டும்தான். பாருங்க ஜிலேபி தெரியும், நம்ம கை பெருசுக்கு இருக்கு ஜிலேபி. உங்களுக்கே தெரியும் வலை பாருங்க எப்படி கீது, மகிச்சு வேறு வலை. போய் இன்னொரு வலை வாங்கிட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.